the uh, record levels also we're making it really great for the people in the capital bangalore social security yeah, that okay, that have no no bangalore is bangalore is how is that not bad right no tax in the city of bangalore

நிகழ்ச்சியில பங்கு மற்றும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மகளினி மகளிர் முன்னாள் திருமதி பா வளர்மதி அவர்களே முன்னாள் அமைச்சர் கலக அமைப்பு செயலாளர் திருமதி எஸ் கோகலேந்திரா அவர்களே மகளினி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் எம்எல்ஏ திருமதி அழகுவேல் பாபு அவர்களே சட்டப்பேரவை அருமை சகோதரர் மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கரதாஸ் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் எம்பி திரு டாக்டர் கே காமராஜ் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில பங்கு கழகத்தினுடைய ஒன்றிக் கழக செயலாளர்களே நகர கழக செயலாளர்களே கொண்டிருக்கின்ற மாவட்டத்திலே பல்வேறு அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகளிர் சேர்ந்த மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகளே ஒன்றிய நகர பேரு இங்கே திரளாக குழம்புகின்ற எனது அறுவை சகோதரிகளே தாய்மார்களே கழக உடன்புறிய பத்திரிகையாளர் உடற்பயிற்புகளே அத்தனை என்னுடைய முதற்க நன்றி கலந்த ஒரு நான்கு ஐந்து நாளுக்கு முன்பு என்று கருதுகிறேன் எனக்கு முன்னாலே அக்கா வளர்மதி அவர்கள் குறிப்பிட்டார்கள் முதலமைச்சர் மாவட்டத்திற்கு வருகிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஐந்து சதவீதம் தான் நிறைவேற்றப்பட்டது வெளிப்படுத்தி

பிரம்மாண்டமான மருத்துவாரி மருத்துவமனை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி திறந்து அடிக்கல் நாட்டப்பட்ட இந்த ஆட்சியுடைய சாதனை தண்ணீரை கூட தடுத்து சாதனை தண்ணீரை கூட தடுத்து நிறுத்திய அரசாங்கம் தேவையா எத்தனை நாம் நாட்டிலே வாழ்ந்தாலும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் முழுமையாக கிடைக்காத ஒரு மக்களுடைய கோரிக்கை ஏற்று கிராமத்திலிருந்து நகரவரை தங்கு தடையிலாமல் பாதுகாக்கப்பட்ட குடியிருந்தது நகரவரை தங்கு தடையிலாமல் பாதுகாக்கப்பட்ட குடியிருந்ததற்கு அண்ணா திமுக ஆட்சியிலே எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் முன்னேற்ற கழக அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது எழுபத்தி மூணு கூட்டுக் குடி திட்டத்திற்கு நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம் இன்றைக்கு தாய்மார்கள் தண்ணீருக்கு அலைய வேண்டிய நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை நாங்கள் ஏற்படுத்த தண்ணீருக்கு அலைய வேண்டிய நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம் இன்றைக்கு உணவு இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது எல்லாம் ஆன்மீகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி இருவரும் தலையிலே வழிந்த வழியிலே வந்த அம்மாவுடைய அரசாங்கம் நம்முடைய தாய்மார்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இருக்கக்கூடாது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதே போல கோவை கல்லூரி மாணவி ஏன்னைக்கு பாலியில் துன்பத்திற்கு ஆளாகப்பட்டார் அதோட திருவண்ணாமலையில ஏன்னைக்கு லாரியில இரண்டு பெண்கள் செல்லு சென்று கொண்டிருந்த பொழுது வழியிலே காவல் காவலை அந்த ரெண்டு பெண்மனையும் இறக்கி ரெண்டு இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று அவருடைய தாயின் கண்ணெதிரே அவருடைய மகளை பாலில் சீண்டலுக்கு உட்படுத்திருக்கிறார் இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி தேவையா அதே போல சென்னை விருகம்பாக்கம் பெண் காவலருக்கு திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் பொதுக்கூட்டத்திலே பாதுகாப்புக்கு சென்ற அந்த காலகட்டத்தில் அவருக்கு பாலியல் சீடல் ஏற்படுத்தினார் இப்படிப்பட்ட தான் இந்த ஆட்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது அதோடு அண்ணா நகர் சிறுமி பாலியல் அந்த பாலியல் மூலமாக இந்த அரசு சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சிபி விசாரிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்த பிறகு அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போன அரசு தான் திமுக அரசு உங்களுக்கு யார் விசாரித்தால் என்ன பாதிக்கப்பட்டவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அதுதான் ஒரு நியாயமான அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை இந்த அரசாங்கம் கடமையிலிருந்து சம்மந்தப்பட்டவர் நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களுக்கு சிபி விசாரணை இருந்தால் நியாயம் கிடைக்கும் உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்படுவார்கள் என்று சென்று உச்ச நீதிமன்றம் சூழ்நிலை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகின்றது அதே போல கோணம் திமுக நிர்வாகி படுத்திய கொடுமை எல்லா வலைதளங்களும் பார்த்தோம் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னாள் மந்திரி பொன்முடி நல்லா தெரியும் இவர்கள் வந்து ல்லா பேருந்து பெண்களுக்கு அறிவித்துவிட்டு அமைச்சர் மேடையில் கிண்டலா பேசுகிறார் பெண்களை பார்த்து ஓசி எவ்வளவு அவமானப்படுத்துகிறார் பெண்களை சிந்தித்து பாருங்கள் ஒரு அரசாங்கத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூத்தி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டதாக பெருமையாக பேசுகிறார் சிறுமைகள் பாதிக்கப்படுறாங்க பாலியல் சீடலுக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாதிக்கப்பட்ட நடந்து பார்க்க வேண்டும் சட்டம் எவ்வளவு மோசமாக தமிழகத்திலே நிலவுகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிராக இருக்கின்ற அரசு தேவையா இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினரை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் இரண்டு மடங்கு உயர்ந்துள்ளது ஆக தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது சிறுமிக்கு பாதுகாப்புல நம்முடைய வயதான பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்தமா மக்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் தான் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இன்றைக்கு பயிருக்கு வேலி பாதுகாப்பாக இருக்கின்றது மக்களுக்கு பாதுகாப்பு இருப்பது காவல்துறை அந்த காவல்துறைக்கு இன்று வரை இந்த அரசாங்கம் யூ பி எஸ் அங்கே தேர்வு செய்யப்பட்ட டிஜிபி பட்டியலில் ஒருவரை சட்டம்